எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் குதிரைவாலி அரிசி வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் எப்படி செய்யலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஒரே ஒரு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 டிஃபன் வெரைட்டிஸ் நம்ம பண்ணலாம். எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் குதிரைவாலி அரிசி 4 கப் அளவுக்கு தனியாக ஒரு பவுலில் எடுத்துக்கிறேங்க. இதை 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறோம். சில நேரத்தில் சிறுதானியங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய தூசி இருக்குங்க. அதனால நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம ஊற வைக்கணும். இப்போ நான் வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேங்க. குதிரைவாலி அரிசி இல்லைன்னா வரகு, திணை, சாமை இதெல்லாம் வச்சு கூட இதே அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். ஸோ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் 1 கப் அளவுக்கு சிறுபருப்பு தனியாக ஊற வைக்க போகிறேங்க. நீங்கள் இது ஓவர் நைட் ஊற வைக்கணும்னு கிடையாது. குதிரைவாலி கண்டிப்பாக 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த சிறுபருப்பும் அதுக்கப்புறம் நான் உளுந்தும் சேர்க்க போகிறேன். இதை ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சா கூட போதும். நான் எல்லாத்தையும் மொத்தமாகவே ஊற வச்சிடுறேங்க. சம்டைம் நான் மறந்துட்டேன்னா காலையில் அரைக்க முடியாதுங்கிறதுனால நைட்டே ஊற வச்சிருவேன். ஸோ இப்போ இந்த சிறுபருப்பும் 2 தடவை வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். தனியாக இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்து சேர்த்தாலுமே நல்லா இருக்குங்க. உளுந்து கூட 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஊற வச்சிடலாம். எல்லா அளவுகளும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயிலாக கொடுக்குறேங்க. தனித்தனியாக ஊற வச்சு அரைக்கிறதுனால மாவு நல்லாவே நமக்கு காணும், பொங்கி வரும். அதுக்காக தான் நான் தனித்தனியாக ஊற வச்சு அரைக்கிறேங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த குதிரைவாலி அரிசி நல்லா ஊறி போய் இருக்குது. இந்த உளுந்து சிறுபருப்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் எல்லாத்தையும் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேங்க. எங்களுக்கு இங்கே கனடாவில் இப்போ வின்டருங்கிறதுனால மிக்சியில் மாவு அரைச்சி வச்சோன்னா எப்படி அரைச்சி வைக்கிறோமோ அப்படியே தான் இருக்கும். அதனால நான் கொஞ்சம் அளவாக இருந்தாலுமே எப்போவுமே கிரைண்டரில் தான் சேர்த்து அரைச்சிப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் உளுந்து வெந்தயம் இதை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி காட்டுறேன். அதுக்கப்புறமா தான் நம்ம சிறுபருப்பு சேர்த்து அரைக்கணுங்க. ஃபஸ்ட் டைம் பிகினர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணும்போது நிறையா டவுட் வருங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேங்க. மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ உளுந்து சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வரணுங்க. உளுந்தும் வெந்தயமும் நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற சிறுபருப்பை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம்.
சிறுபருப்பு சேர்த்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா பந்து மாதிரி திரண்டு அரைஞ்சு வந்துருங்க. நம்ம மெதுவடைக்கெல்லாம் மாவு அரைப்போம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சூப்பர் சாஃப்டாக இட்லி தோசை ஊத்தப்பம்லாம் வரும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்து சிறுபருப்பு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்துட்டு குதிரைவாலி அரிசி சேர்த்து அரைக்க போகிறோம். குதிரைவாலி அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைனாக இருக்குங்க. அதனால ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு நிமிஷம் நல்லா இதை வந்து ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நல்லா எல்லாமே ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைஞ்சி கிடச்சிருங்க நமக்கு. நல்லா அந்த குருணை குருணையாக இல்லாமல் குதிரைவாலி அரிசி அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற உளுந்து சிறுபருப்பு மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஓட விட்டு எடுத்தோன்னா மாவு எல்லாமே நல்லா ஒன்றா கலந்துருங்க. இது கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நம்ம கையில் அடித்து கலக்கிறத விட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லா பெட்டர் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கையில் இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சோன்னா ஒரு 6 மணி நேரத்திலேயே சூப்பராக மாவு வந்து பொங்கி வந்துருங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதை காலையில் ரெடி பண்ணி எடுத்து வச்சேங்க. ஈவினிங் ஒரு 6 மணி போல் பார்த்தீங்கன்னா மாவு வந்து கிட்டத்தட்ட 8 மணி நேரம் கிட்ட ஆச்சு. நல்லாவே பொங்கி வந்துருந்துச்சுங்க. இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா மேலே வரைக்கும் மாவு எலும்பி அந்த லிட்டு வரைக்கும் டச் ஆகி இருந்தது. இதை நல்லா நம்ம கலந்து விட்டு எடுத்தோன்னா பார்க்குறதுக்கு நம்ம நார்மல் இட்லி தோசை மாவு மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால நம்ம நார்மல் இட்லியில் இருக்கிற டேஸ்ட்டை விட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாகவே இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. நான் என் பொண்ணுக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணி கொடுப்பேங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பசங்க வந்து முகம் சுளிக்காமல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்விஸ்ட்டும் பண்ணாதான் அவங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் மாவு தனியாக எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு இட்லி ரெசிபி பண்ணி காட்டுறேங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக பொரியிற வரைக்கும் வறுத்துடலாங்க. நான் வந்து கேரட் எடுத்துருக்கிறேன். ஒரு கேரட் பொடியாக தோல் எடுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி கொண்டு வந்துட்டேங்க.
இந்த கேரட்டை வந்து இந்த கடுகு, உளுந்து, கடலைப்பருப்போடு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால டக்குன்னு வெந்து வந்துடும். உங்களுக்கு கேரட் வேணாட்டி சும்மா நம்ம தாளித்து சேர்த்தா கூட இந்த இட்லி வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது காய்கறி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நான் கொஞ்சமாக முந்திரி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. லைட்டாக இப்படி வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மட்டும் காய்க்கு மட்டும் தேவையான உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இதை நம்ம அப்படியே எடுத்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற மாவில் இதை வந்து சேர்க்க போகிறோம். நம்ம சேர்த்த தாளிப்பு இந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து வச்சிடலாங்க. நான் இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் எடுத்துருக்கிறேன். இட்லி தட்டில் கூட நம்ம ஊற்றி வைக்கலாம், அதுவும் சூப்பராக தான் இருக்கும். இந்த ஷேப்பில் என் பொண்ணுக்கு இட்லி பிடிக்குங்கிறதுனால நான் இந்த கிண்ணத்தில் பண்ணி காட்டுறேங்க. ஃபுல்லாக நெய் வந்து தடவுறதுனால இட்லி ஆவியில் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நெய் வாசனையோட சூப்பராக இருக்கும். பாதி அளவுக்கு சேர்த்தா போதும். வெந்து வரும்போது நல்லா மேலே வரைக்கும் எலும்பி வருங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதை நான் வந்து ஆல்ரெடி வெந்நீர் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஸ்டாண்டு மாதிரி என்கிட்ட இருக்குது. இது நான் குக்கர் வாங்கும்போது வந்த ஸ்டாண்டு தான். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டாங்க எங்கே வாங்கினேன்னுட்டு. இது தனியாக கூட கிடைக்கிது. ஆனால் இது இல்லைனாலும் பரவாயில்லை, நம்ம அப்படியே கூட வச்சு வேக வைக்கலாங்க. நான் ஜஸ்ட்டு சூடாக இருக்கும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த ஸ்டாண்ட் மேலே வச்சுட்டு 10லேருந்து 12 நிமிஷம் ஆவியில் நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு கார சட்னிக்கு வதக்கி எல்லாம் கொண்டு வந்துட்டேன். காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்து, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து வெறும் தக்காளி மட்டும் சேர்த்து உப்பு நிறைய கொத்தமல்லி சேர்த்து அப்படியே அரைச்சிட்டு வந்தோம்னா நல்லா காரசாரமான தக்காளி உளுந்து கார சட்னி ரெடிங்க. இதுக்கு இந்த இட்லிக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்பவும் சாப்பிட்றத விட எக்ஸ்ட்ரா ஒரு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ற காம்போ தான் இது. ஸோ இதுவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இட்லி நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மேலே வரைக்கும் எலும்பி வந்திருக்கு. அதனால தான் நான் பாதி வரைக்கும் ஊற்றினாலே போதும்னு. இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஷார்ப் நைஃப் வச்சு அப்படியே எடுத்தோன்னா நெய் வாசனையோட தாளித்த இட்லி, காஞ்சிபுரம் இட்லி. நீங்கள் கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டில் இருக்கும். நான் மிளகு சீரகம்லாம் சேர்க்கலை. இந்த காய்கறி இட்லி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்புறீங்கன்னா மேலே நல்லா நல்லெண்ணெய் இட்லி பொடி சேர்த்து கொடுத்து அனுப்பிச்சோன்னா சாப்பிட்ற வரைக்கும் ட்ரை ஆகாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்ததாக ஒரு சிவப்பு குடமிளகாயில் பாதி இந்த மாதிரி கட் பண்ணி கொண்டு வந்துட்டேங்க. இதை எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிவப்பு குடமிளகாயில் இந்த கலர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு அதிகமாக சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால நான் இது வந்து இட்லி தோசையிலலாம் சம்டைம் சேர்த்துப்பேங்க.
இப்போ நான் வந்து 2 கலர் குடமிளகாய் எடுத்திருக்கிறேன். ரெண்டுமே ஒரு அரை கப் அரை கப் அளவுக்கு நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். ஸ்வீட் கார்ன் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். என்கிட்ட இந்த குடமிளகாய் இருந்ததுனால சேர்த்துருக்கிறேன். இல்லை காய்கறி சேர்த்து நீங்கள் பண்ணணும், கேரட் பீன் சேர்த்து பண்ணணுன்னாலும் அதுவுமே சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ 2 குடமிளகாய் கட் பண்ணிவிட்டு இது கூட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சமாக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். இந்த காய்க்கு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக இன்னொரு பவுலில் தனியாக எடுத்துக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இட்லி செய்கிறதுக்கு இந்த மாவு பதம் கரெக்டாக இருந்தது. இப்போ நான் வந்து ஊத்தப்பம் மாதிரி குழிப்பணியாரம்லாம் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக மாவை கரைச்சிக்கலாங்க. ரொம்ப நீர்க்க கரைக்க வேணாம், தோசை மாவு மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சா போதும். நான் வந்து ஆப்பக்கடாயை எடுத்துருக்கிறேன். இதில் இந்த மாதிரி 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இதை நம்ம வந்து தோசை மாதிரி இழுக்கெல்லாம் வேணாம். இது உள்ளங்கை சைஸ்க்கு தான் இருக்குங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த ஊத்தப்பம். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு 1லேருந்து 2 நிமிஷம் அப்படியே வேக வச்சோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளக்க ரொம்ப சாஃப்டாகவும் குதிரைவாலி ஊத்தப்பம் ரெடி ஆகிடுங்க. லைட்டாக நம்ம தோசை கரண்டியில் மேலே இந்த குடமிளகாயை அப்படியே டேப் பண்ணோன்னா எல்லாமே அந்த மாவில் வந்து ஒட்டிக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். இதில் லைட்டாக மேலே இட்லி பொடி தூவி கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. நான் இதை திருப்பி போட்டு வேக வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கிறதுனால மாவு உள்ளே வெந்து வராது. முடிஞ்ச அளவுக்கு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான ஊத்தப்பம் ரெடிங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி சேர்க்காம அப்படியே நம்ம மாவு ஊற்றி வேக வச்சு எடுத்தோன்னா இட்லி மாதிரி ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இப்போ அடுத்ததாக குழிப்பணியாரம் இதே மாவில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குடமிளகா கலவையை வந்து மேலே இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரொம்ப டேஸ்டான குதிரைவாலி குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளுக்க ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொஞ்சம் செஞ்சு கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸ்வீட் கார்ன் சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் 7 செஞ்சேன் ஃபஸ்ட்டு காட்டுறதுக்கு, 2 அதுக்குள்ளே ஹரிதா சாப்பிட்டுட்டா. ஸோ 5 எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம வந்து ஆப்ப சட்டியில் செஞ்ச சாஃப்டான ஊத்தப்பம் தான் இது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே தோணும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்னு. இது காய்கறி சேர்க்காம ப்ளைனாக செஞ்ச ஊத்தப்பம்.
இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பாரெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே ஜம்முன்னு சூப்பராக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.